தமிழ்நாடு அரசின் யு பி எஸ் சி குடிமை பணிகள் நேர்முக தேர்வுல கலந்துக்கிற ஆர்வலர்களுக்கான ஊக்கத்தொகை திட்டம் அறிவிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வெளியிடப்பட்டிருக்கு. முதன்மை தேர்வுல வெற்றி பெற்று நேர்முக தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும்னு அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் யு பி எஸ் சி முதல்நிலை தேர்வுல தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு பயிற்சி மேற்கொள்ள எதுவா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையா வழங்கப்பட்டது. தற்போது யு பி எஸ் சி குடிமை பணிகள் முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் யு பி எஸ் சி முதன்மை தேர்வுல தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆர்வலர்களுக்கு நேர்முக தேர்வுக்கான பயிற்சி பெற தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் இயங்கி வரும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலா ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையா நேரடியா மாணவர்களோட வங்கிக் கணக்கில செலுத்தப்படும். இந்த ஊக்கத்தொகையை பெற நடப்பாண்டில யு பி எஸ் சி குடிமை பணிகள் முதன்மை தேர்வுல தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் H T T P S slash நான் முதல்வன் dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்தை கொடுக்கப்பட்டிருக்கிற அறிவிக்கையை படிச்சு பார்த்து பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரையும் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க.